காசி ஒரு அருமையான ஒரு கேள்வி கேக்குறாங்க சபைக்கு தேவையான எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான தகவல் இருக்கு நாங்க காசி ராமேஸ்வரத்துக்கு நாங்க போறோம் அது ஒரு புனித ஸ்தலமாக நாங்க கருதுறோம் அங்க செய்ய வேண்டிய வழிபாடுகள் எல்லாம் செய்றோம் நீங்க என்ன செய்றீங்க காபத்துல்லா இந்த சவுதி அரேபியாவுக்கு நீங்க போறீங்க இங்கே ஜம் ஜம்ன்ற தண்ணியை நீங்கள் கொண்டு வரீங்க சரியா தண்ணியை நீங்கள் மகத்துவமாக பார்க்குறீங்க நிறைய வழிபாடுகள்லாம் நீங்கள் செய்கிறீங்களே வித்தியாசம் என்னன்னு கேட்குறாங்க ஒரு நல்ல ஒரு கேள்வி இஸ்லாத்தில் நம்பிக்கை சார்ந்த என்னுடைய உரையில் நான் சொல்லிட்டேன் ஒரு இறைவன் தான் இருக்கிறான் அவனை தவிர வேறு இறைவனில் அவனை மட்டும் தான் வணங்கணும்னு நான் சொல்லிட்டேன் இதுக்கு கடமைகள் சொல்லப்பட்டிருக்கு இஸ்லாத்தில் ஐந்து கடமைகள் முதல் கடமை என்னன்னா இந்த களிமாவை சொல்கிறது களிமானா வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லா இறைவனை தவிர வேறு யாரும் இல்ல முகமது நபி அல்லாவுடைய தூதரன் சொல்றது கலிமான்னு வாங்க அது வாயினால் சொல்றது கடமை ஒரு முஸ்லீமுக்கு உள்ள கடமையில முதல் கடமை இந்த கொள்கையை வாயினால் சொல்வது அதுக்கு தான் அரபில கலிமா அப்படின்னு சொல்லுவோம் இது ஐந்து கடமையில ஒரு கடமை நீங்க எந்த இஸ்லாமியர்கள்ட்ட கேட்டாலும் இதை சொல்லுவாங்க இஸ்லாத்தின் கடமைகள் எத்தனைன்னு கேட்டு பாருங்க அஞ்சுன்னு சொல்லுவாங்க அஞ்சு கடமை நாகூர் நாகூரணிப்பா பாடலில் கூட வரும்னு நினைக்கிறேன் நாகூர் நாகூரணிப்பா களிமா தொழுக நோம்பு ஜக்காத் ஹஜ்ஜின்னு அவர் பாடியிருப்பார் அப்போ இந்த ஐந்து கடமையில் முதல் கடமை களிமா அதான் நான் கொள்கை ரீதியாக ஆரம்பத்தில் சொன்னேன்னு அது ரெண்டாவது அஞ்சு நேரம் தொழுகிறது காலைல அஞ்சு மணிக்கு நாங்கள் தொழுவோம் மதியானம் ஒரு மணிக்கு தொழுவோம் அதுக்கப்புறம் நாலரை மணிக்கு நாலு நாலரை மணிக்கு தொழுவோம் அதுக்கப்புறம் ஆறு ஆறரை மணிக்கு தொழுவோம் அதுக்கப்புறம் எட்டு எட்டரை மணிக்கு நாங்கள் தொழுவோம் அஞ்சு நேரம் தொழணும் ஒரு முஸ்லீமாக ஒருத்தர் இருந்தால் அஞ்சு நேரம் ஆண்களாக இருந்தால் பள்ளிவாசல் வந்து கட்டாயம் தொழுதாகணும் பெண்களாக இருந்தால் வீட்டிலேயே அவங்க தொழுதாகணும் அஞ்சு வே நேரம் தொழுகிறது கடமை மூணாவது கடமை என்னன்னா ரம்ஜான்ன்ற மாதம் வருது ரமலான் மாதம் ரம்ஜான்னு சொல்லுவாங்க பிரமத சகோதரர்கள் அந்த ரம்ஜான் என்ற அந்த ஒரு மாதத்தில் ஒரு மாத காலம் நாங்கள் சாப்பிடாம குடிக்காம கணவன் மனைவி வாழ்க்கையில் ஈடுபடாம நாங்கள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சூரியன் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடியிலேருந்து சூரியன் மறையுது அது வரைக்கும் நாங்கள் இப்படி இருக்கணும் ஒரு மாத காலம் இருக்கணும் நோம்பு களிமா தொழுக நோன்பாச்சா நாலாவது என்னன்னா அந்த ஜக்காத்து ஜக்காத்துனா அந்த ஒரு பொருளாதாரம் என்கிட்ட இவ்வளோ எரிச்சிருவீங்க குறிப்பிட்ட ஒரு பொருளாதாரம் இருந்துச்சுன்னா அதில் ரெண்டரை சதவீதம் ஏழைகளுக்கு கொடுக்கணும் பத்து லட்ச ரூபாய் எங்ககிட்ட பணம் இருக்குதுன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அது ஏழைகளுக்கு உண்டானது என்பது ஜக்காத்தின் கடமை எங்களுக்கு கடமையாக சொல்லப்பட்டிருக்கு ஆச்சா அஞ்சாவது கடமை என்னென்னு சொன்னால் சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய அந்த காபான்னு சொல்லுவோம் நாங்கள் காபா நீங்கள் காலண்டரில் பார்த்துருப்பீங்க கருப்பு கலரில் செவ்வகமாக இருக்கும் காபான்னு இருக்கும் அதை நோக்கி தான் நாங்கள் தொழுகிறது எல்லாமே நாங்கள் இங்கே எல்லாம் மேற்கு நோக்கி தொழுகிறோம்னா அதுக்கு எதிரில் இருக்கக்கூடிய நாடுகள் கிழக்கு நோக்கி காபாவை நோக்குவாங்க இந்த காபா இங்கே இருக்குன்னா இங்கே இருக்கிறவங்க இங்கே நோக்கி தொழுவாங்க அந்த நாட்டில் உள்ளவங்க இந்த இங்கே நோக்கி தொழுவாங்க இந்த நாட்டில் உள்ளவங்க இந்த காபாவை நோக்கி தொழுவாங்க இங்கே இருக்கவங்க இங்கே இங்கே நோக்கி தொழுவாங்க இந்த காபத்துள்ளது எல்லாருமே நோக்கி தொழக்கூடிய ஒரு பள்ளிவாசல் எங்கள் மத நம்பிக்கைப்படி நான் அந்த சொன்ன ஆதம் என்று சொன்னேன்னா இல்லையா அவரால் கட்டப்பட்ட பள்ளிவாசல் அது எங்கள் குரான் பேசுது இது பூமியில் இறைவனை வணங்குவதற்காக ஒரு இறைவனை வணங்குவதற்காக இறைவனால் கட்டளையிடப்பட்டு ஆதம் அவர்களால் கட்டப்பட்ட முதல் மனிதரால் கட்டப்பட்ட அந்த பள்ளிவாசல் தான் காபா இந்த காபா என்ற ஆலயத்திற்கு ஒருத்தருக்கு சக்தி இருக்குன்னா பணமோ உடல் சார்ந்த ஆரோக்கியமோ அவருக்கு இருக்குன்னா அதை சென்று வந்து ஹஜ்ஜின்னு சொல்லுவோம் நாங்கள் அது ஹஜ்ஜுக்கு போயிட்டு வர்றது கடமை என்று இங்கே இஸ்லாத்துல ஐந்தாவது கடமையில அது ஒரு கடமை அஞ்சு கடமையில ஹஜ்ஜுக்கு போயிட்டு வர்றது ஒரு கடமை எப்படி தொழுகிறது கடமை களிமா சொல்றது கடமையோ அஞ்சு வேலை தொழுகிறது கடமையோ பசியில தாகமா பசியில நோன்பு கடமையோ ஜக்காத்து செல்வத்தை ஏழை எளியவர்கள் கொடுக்கறது கடமையோ அது போல் சக்தி உள்ளவர்கள் அந்த காம்பத்துள்ளான்ற அந்த காபா இருக்குல்ல அதுக்கு போயிட்டு ஹஜ்ஜு செஞ்சுட்டு சில கிரியை இருக்கு சில காரியங்கள் இருக்கு சில வழிபாடு இருக்கு அது செஞ்சிட்டு வர்றது முஸ்லிம்கள் மேல கடமை எங்களுக்கு அந்த நம்பிக்கை சொல்லப்பட்டிருக்கு அஞ்சு கடமையில் அது அஞ்சாவது கடமையா சொல்லப்பட்டிருக்கு அப்போ இது சகோதரருடைய அந்த கேள்வி என்னன்னா அப்போ நாங்கள் காசிக்கு போகிறோம் அந்த ராமேஸ்வரத்துக்கு போகிறோம்ல அப்போ நீங்கள் இது போயிட்டு வரீங்களா இதுல வேறுபாடு என்னன்னு கேட்குறாங்க அதாவதுங்க காசி ராமேஸ்வரம் போன்ற பகுதி என்ற நம்பிக்கை இந்து மக்கள் இடத்துல எப்படி இருக்கிறது காபத்துல்லா அந்த காபத்துலான்ற சொல்லுவோம் காபா காபத்துலான்னு சொல்லுவோம் இந்த காபா என்ற இந்த ஆலயத்திற்கு அங்கே போயிட்டு வர்ற எங்கள் நம்பிக்கை என்ன இருக்குன்ற வேறுபாடு இருக்கு என்ன வேறுபாடு இருக்குன்னா அதாவதுங்க ஒருத்தருடைய எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படிதானே இந்துக்களுடைய எல்லாமே முடிஞ்சிருச்சு காசி ராமேஸ்வரத்தில் எங்கள் ஆயுள் கழிச்சிட வேண்டியதுதான்றது சொல்லுவாங்க அப்படிதானே எல்லா வாழ்க்கையும் முடிஞ்சிருச்சுன்னா ஏன் எல்லாமே நான் வாழ்ந்து முடிச்சிட்டேன் காசிலேயே ராமேஸ்வரத்தில் நான் போய் அங்கே அங்கேயே வாழ்ந்து அங்கேயே செத்து போயிட்டுனா நான் என்ன செய்ய முடியும் சொர்க்கத்துக்கு போயிட முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாங்க அவங்க நம்பிக்கை எங்களுக்கு இந்த ஹஜ்ஜுன்ற இதுக்குள்ள அந்த காபத்துள்ளா எல்லா அநியாயமும் நான் ஊரில் பண்ணிட்டு நாங்கள் போய் சேர்த்துட்டேன்னு வைங்க நான் சொர்க்கத்துக்கெல்லாம் போக முடியாது நான் எங்கள் நம்பிக்கை படி உங்களுக்கு சொன்ன நான் உங்கள் மக்களுடைய இந்து மக்களுடைய நம்பிக்கைக்கும் எங்களுக்கு வேறுபாடு எங்கே இருக்குன்னா அதாவது எல்லா தப்புகளையும் நீ பண்ணிட்டு வாழ்க்கையில் சாகும் பொழுது போயிட்டு நான் அந்த கா அந்த ஹஜ்ஜு செய்ய போகிறேன் அப்படி ஹஜ் செஞ்சிட்டு நீ செத்து போனால் கூட நீ சொர்க்கத்துக்கு போக முடியாது உன் பாவத்துக்கு உண்டான தண்டனை உனக்கிற்கு உன் நன்மைக்குண்டான நன்மை இருக்கின்ற அளவுக்கு இஸ்லாம் இதில் எல்லா வணக்கத்துலேயும் பேசுகிற மாதிரி ஹஜ்ஜிலையும் பேசுது அப்போ இது என்ன வேறுபாடு அப்படின்னு கேட்டால் இது ஐந்து கடமையில் ஒரு கடமை அவ்வளோதான் எந்த அளவுக்குனா இது கடைசி காலகட்டத்தில் செய்ய வேண்டிய வழிபாடு என்றெல்லாம் இஸ்லாம் சொல்லலை நீங்கள் சாகர காலத்தில் செய்கிற வழிபாடு இனிமேல் ஐம்பத்தஞ்சாவது வயசில் தான் போகணும் அறுபதாவது வயசில் தான் போகணுன்றதெல்லாம் சொல்லலை அதனால தான் இருபத்தஞ்சு வயசுலேயும் அங்கே நீங்கள் ஹஜ்ஜில் பார்க்கலாம் இருபத்தஞ்சு வயசுல உள்ளவங்களும் அங்கே அந்த ஹஜ்ஜி வழிபாட்டில் இருப்பாங்க முப்பது வயசுலேயே இருக்கிறாங்க நாற்பது வயசுலேயும் இருப்பாங்க ஐம்பது வயசுலேயும் இருப்பாங்க அறுபதுலேயும் இருப்பாங்க வயசு எதனா சொல்லப்பட்டிருக்கானா சொல்லப்படலை எப்படி தொழுகிறது அஞ்சு நேரம் கடமையோ நோன்பு வைக்கிறது சக்தி உள்ளவர்கள் மேலே நோன்பு வைக்கணுமோ பொருளாதாரம் உள்ளவங்க எப்படி சக்காத்து கொடுப்பாங்களோ அது போல இந்த ஹஜ்ஜு என்ற கடமையில் வயசு வித்தியாசம் இல்லாமல் சக்தி இருக்கிறவங்க எல்லாம் என்கிட்ட க பணம் இருக்கு உடல் வலிமே இருக்க நான் போயிட்டு வரேன்னு சொன்னால் எங்கிட்ட பணமும் இருக்குது என் உடல் தகுதி இருக்குன்னு வைங்க நான் போயிட்டு வரது என் கடமை ஆயிரும் ஒருத்தர் இருபத்தஞ்சு வயசுல இருக்கார் அவருக்கு பொருளாதார சக்தி இருக்குது போயிட்டு வர்றதுக்கு உடல் தகுதி இருக்குன்னு வைங்க அவர் மேலே கடமை ஆயிரும் வயசு சார்ந்து சொல்லப்படலை உடல் ஆரோக்கியமாகவும் பணம் அவர்கிட்ட போயிட்டு வர்றதுக்குண்டான பயண செலவும் இருக்குமானால் அவர் மேலே அந்த ஹஜ்ஜுன்றது கடமை ஆயிரும் இதுதான் அதில் வித்தியாசம் அவங்க உங்கள் நம்பிக்கைப்படி காசி ராமேஸ்வரம் என்பது அவர் மனிதனுடைய கடைசியாக சொல்லப்பட்டிருக்கு எங்களுக்கு இந்த ஹஜ்ஜி என்ற ஒரு கடமை கடைசியாக எல்லாம் சொல்லப்படலை இறுதியான ஒரு வணக்கமாகலாம் அது சொல்லப்படலை யாருக்கு சக்தி அந்த சென்று வருவதற்குண்டான பொருட்செலவு எல்லாம் இருக்குதோ வாய்ப்பு இருக்குதோ அவங்க சின்ன வயசுலேயும் செய்து கொள்ளலாம் பெரிய வயசான பிறகு பணம் வந்தாலும் நீங்கள் செய்து கொள்ளுங்க என்றது தான் அதில் உள்ள விஷயம் ரெண்டாவது வேறுபாடு என்னன்னா இந்த காசி ராமேஸ்வரத்தில் நீங்கள் போகிறீங்கள அந்த ஒரு ஆலயம் ஒரு கோயில் ஒரு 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 வழிபாடு அங்கே நடக்கும் இந்த காபத்துள்ளாவிலையும் நாங்கள் வழிபாடு செய்வோம் இங்கேயும் வழிபாடு செய்வோம்ல இதில் உள்ள ஒரு முக்கியமான வேறுபாடு என்னென்னா இந்த பள்ளிவாசலாக நாங்கள் வச்சு வணங்குறோம் இல்லையா இந்த பள்ளிவாசல் அப்படின்றதில் நாங்கள் ஒரே இறைவன் அல்லாவை மட்டும்தான் நாங்கள் வணங்குவோம் வணங்குவோம் இந்த பள்ளிவாசல் எங்களுக்கு எந்த ஒன்றும் நன்மையும் செய்யாது பள்ளிவாசல் எனக்கு நன்மை ஏற்படுத்தாது பாதிப்பும் ஏற்படுத்தாது இந்த படைத்த தான் இங்கே வந்து வணங்கினா எனக்கு உதவி செய்வான் அப்படின்ற நம்பிக்கையை தான் நாங்கள் வந்து இங்கே வழிபடணும் அதே மாதிரி தான் ஹஜ்ஜு என்ற ஆலயத்தில் நாங்கள் போய் வழிபட்டு வர்றோம்ல இந்த காபத்துல்லா என்ற அந்த ஆலயம் இருக்கு பாருங்க செவ்வகமாக இருக்க அது எந்த நன்மையும் எங்களுக்கு செய்யாது எந்த பாதிப்பும் எங்களுக்கு அது ஏற்படுத்தாது அங்கே போய் வழிபட்டால் இறைவன் விரும்புவார் ஏன் என்றால் முதல் முதலாக கட்டப்பட்ட பள்ளிவாசலாக இருக்கா அது அதனால அதெல்லாம் நம்பிக்கை சொன்னாங்க நீங்கள் ஊரெலாம் தொழுகிறீங்க இந்த பள்ளிவாசலை நீங்கள் தொழுகிறத விட காபா என்ற பள்ளிவாசல் நீங்க தொழுதா ஒரு லட்சம் மடங்கு நன்மை கூடன்னாங்க நபிகள் நாயகம் இங்க தொழுதா ஒரு சாதாரண நன்மை கிடைச்சிருந்து வைங்க அங்க போய் நம்ம தொழுகிறோம்னா ஒரு லட்சம் மடங்கு உங்களுக்கு கூடுதல் நன்மை இருக்குது ஏன் இறைவன் அந்த பள்ளிவாசலை தொழுகிறது விரும்புறோம் இறைவன் பட முதல் பள்ளிவாசல கட்டப்பட்டிருக்கிறது அது உலகத்திலேயே முதல் முதல எழுப்ப இறைவன் வணங்குறது எழுப்பப்பட்டிருக்கு அந்த பள்ளிவாசல் அங்க வந்து நம்ம வழிபாடு செய்யறத இறைவன் நேசிக்கிறதுனால இங்கே விட லட்ச மடங்கு கூடுதல் நன்மை அங்கே இருக்கிறது என்ற வேறுபாடு இருக்கு அப்போது நம்ம இங்க இருந்து அங்கே போய் வழிபடுறோம்ல வழிபடுறதுனால நன்மைகள் கூட தவிர அந்த ஆலயமே எங்களுக்கு உதவி செய்யுமா உதவி செய்யாது இந்த ஆலயமும் உதவி செய்யாது ரெண்டாவது என்னன்னா அந்த காபத்துள்ளாவை நம்ம ஏழு முறை சுற்றுவோம் காபத்துள்ளாவை நான் சொன்ன பல வழிபாடு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா அதில் காபத்துலாவை ஏழு முறை சுற்றுவோம் இந்த மாதிரி அங்கே ஷைத்தானுக்கு கல் எறிகிற இடம்னு ஒன்று இருக்காங்க சைத்தானுக்கு கல் எறி இடம் ஏழு முறை சுத்தணும் அதனுடைய இறுதி வடிவமாக முடியை வந்து மொட்டை அடிக்கிறதுலாம் அங்கே இருக்குது அப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது சகோதரர் அருமையாக கேட்டார் அது நீங்கள் ஜம் ஜம் தண்ணியை நீங்கள்லாம் நீங்கள் புடிதான் கொண்டு வர்றீங்களே நாங்களும் அங்கே போயிட்டு கோயிலில் சில வாழைப்பழம் அந்த மாதிரிலாம் நாங்களும் கொண்டு வரோம் அந்த மாதிரி தானே நீங்களும் தண்ணியை கொண்டு வரீங்கன்ற கேள்வி அதில் அடங்கியிருக்கா இல்லையா அப்போ இதையும் கூடுதலாக விளக்க வேணும் அதாவது அந்த ஏழு முறை நாங்கள் சுற்றுறோம்ல மொட்டை அடிக்கிறது ஏழு முறை சுற்றுறது கல் எறிகிறது ஒவ்வொன்றுமே ஒரு வணக்க வழிபாட்டில் அறிவு சார்ந்த ஒரு அடிப்படை தானே தவிர அதில் இறைவனாக நினச்சி நமக்கு அந்த காரியத்தை செய்கிறதில்லன்றதுக்கு சில வேறுபாடுகள் இருக்குது அதை நம்ம புரிய வைக்க வேண்டிய தேவைகள் அதில் இருக்குது என்னென்னா முதல்ல கல் எறியதை எடுத்துக்கோங்க இந்த ஹஜ்ஜுக்கு போகிறாங்கல்ல அவங்க எல்லாரும் ஒரு கல் சின்ன சின்ன பொடிக்கல் எடுத்துக்குவாங்க பொடிக்கல் எடுத்துக்கிட்டு ஒரு கல் காமிப்பாங்க இந்த இடம் ஒன்று காமிச்சு அந்த இடத்த ஒரு க ஒரு மைதானம் மாதிரி சாதாரண ஒரு இடத்த வச்சு ஒரு அடையாளமாக ஒரு தூண் மாதிரி நிற்க வச்சு இங்கே அடிங்க இதுதான் சைதானுக்கு கல் எறிகிற இடம் இங்கே அடிங்கன்னு வாங்க எல்லாரும் போய் கல் எறிஞ்சிட்டு வருவாங்க அப்போ ஹஜ்ஜுக்கு போகிறவங்க அந்த கல் எறிகிறது வருவாங்க நீ ஹஜ்ஜுக்கு போனவங்களாம் கேட்டு பாருங்க நீங்கள் கல் எறிஞ்சீங்களா ஆமாம் எரிஞ்சு யாருக்கு எரிஞ்சிங்க ஷைத்தானுக்கு எரிஞ்சோம் அப்படின்னு சொல்லுவாங்க அதனுடைய நம்பிக்கை என்னென்னா குரானில் ஒரு வரலாறு சொல்லப்பட்டிருக்கு ஆப்ரஹாம் கிறிஸ்தவர்கள் ஆப்ரஹாம்னு சொல்லுவாங்க நாங்கள் இப்ராஹிம்னு சொல்லுவோம் இப்ராஹிமுக்கு இறைவன் ஒரு கட்டளையே சொன்னார் என்ன கட்டலைன்னா தன்னுடைய பெத்தெடுத்த மகனை அழுக்கிற மாதிரி கொள்ற மாதிரி இல்லை அறுக்கிற மாதிரி ஒரு கனவு இப்ராஹிமுக்கு ஆப்ரஹாமுக்கு இறைவன் ஒரு மெசேஜ் கொடுக்குறாப்புல கொடுத்த உடனே தந்தை மகன் கிட்ட சொல்கிறாப்புல அதை மகனே உன்னை நான் அறுக்கிற மாதிரி கனவு கண்ண இறைவன் மெசேஜ் சொல்லியிருக்காப்புல நீ என்ன சொல்கிற அப்போ நடைமுறைப்படுத்துங்கன்றார் மகன் இறைவன் சொல்லிட்டா நடைமுறைப்படுத்துங்கன்னு அவர் ஒத்துக்கிறார் அவரும் கிளம்பி வர்றாரு இவரும் தயாராகிறாரு இவர் அறுத்து படுக்க வச்சு பொழுது இறைவன் நிப்பாட்டி அறுக்காத இதுக்கு பகரமா இந்த பலிப்பிராணி பிராணி இந்த ஒட்டகத்தையே இந்த மாட்டையே அறுத்துரு என்று இறைவன் ஒரு பலி பிராணிய பகரமா அவருமா அறுத்துருன்னு சொல்லி என்ன செய்யறாப்புலன்னு சொன்னா இறைவன் தடுத்துட்டாப்புல அதாவது மனிதர்களை பலி கொடுக்க கூடாதுன்ற ஒரு சைக்காலஜியில் அடங்கியிருக்கு மனிதர்களை பலி கொடுக்கக்கூடிய கலாச்சாரம் இன்றளவுக்கு இருக்குங்க சில நாட்கள் முன்பாக ஒரு வீடியோ பார்த்தேன் ஒரு சாமியார் உட்காந்துருக்காரு பக்கத்துல சின்ன சின்ன குழந்தைகளோட தலை வெட்டி இலையில வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கிறான் இன்றளவுக்கு மனிதர்களை பலி கொடுக்கக்கூடிய கலாச்சாரம் இருக்கு இஸ்லாம் அன்றைக்கே ஒழிக்குது மனிதர்களை பலி கொடுக்கற மாதிரி கனவுல காட்சி கொடுத்துட்டு மனிதனை பலி கொடுக்க கூடாது ஒரு விலங்கை தான் நீ கொடுப்பதாக இறைவனுக்கு கொடுக்க வேண்டும் என்று இறைவன் அறிவு மூலமா பொருத்தி அவங்களுக்கு சட்டம் சொல்றான் ஆப்ரஹாமுக்கு கனவு மூலமா மகன் அறுக்கிற மாதிரி கனவு கொடுத்து அதற்கு பிறகு என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் இது அறுக்க வேணாம் மகன் அறுக்க வேணாம் நீ சோதனை கொடுத்த சோதனையில ஜெயிச்சிட்ட எனவே இந்த பலி பிராணி அரு என்று சொல்லி ஒரு பிராணியை என்ன செய்கிறாரு இறைவன் சொல்றாரு அறுக்க சொல்றாரு இவர் ஆப்ரஹாம் அறுத்துட்டார் இப்படி அறுக்க போனாங்கல்ல இப்படி போகும் பொழுது அந்த ஷைத்தான் குறுக்க வந்தான் ஷைத்தான் என்பவன் வழி கெடுக்கக்கூடிய எண்ணங்களை போடக்கூடியவன் தப்பான எண்ணங்களை போடக்கூடியவன் அந்த சாத்தான் வந்து ஏ போவாத எங்க போற உனக்கு இருக்கிறதோ இத்தனை ஒரு மகன்னா இவன் அறுத்துருவியா கொன்றுவியா என்று அவன் பயமுறுத்துறான் அப்போது இந்த ஆப்ரஹாம் அவனுடைய மனைவி எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா கல் எடுத்து எரிஞ்சாங்க இப்போ சைத்தானே தூரப்போ இதை இவனுடைய கட்டளையை நான் நடைமுறைப்படுத்த போறேன் என்று மகன் அடிச்சுக்கிட்டு போனாங்களா இல்லையா இதான் வந்து ஆப்ரஹாமுடைய வரலாறு இதை நினைவு கூறும் விதமாக கல் எறிகிறது சைத்தான் ஆப்ரஹாமுடைய வாழ்வில் வரும்பொழுது அவர் எப்படி கல் எறிந்து துரத்தினாரோ என் வாழ்வில் சைத்தான் குறுக்க வருவான் என்றால் நான் கல்லெறிந்து துரத்துவேன் என்ற ஒரு நம்பிக்கை தான் அதில் அடங்கி இருக்க தவிர இதில் வேற எந்த மூட நம்பிக்கையும் இல்லை அதனால தான் அந்த கல் எறியது வரலாறு அங்கே நம்ம ஹஜ்ஜுக்கு போகும் பொழுது கல் எறியதுக்கு உண்டான ஒரு வரலாற்று சுருக்கம் அதே மாதிரி காபத்துல்லா ஏழு முறை சுற்றுறோம்ல இது எல்லாம் ஒரு வழிபாடு சார்ந்தது அதாவதுங்க நீங்க நினைக்கலாம் கோயில்ல நாங்கள் ஏழு முறை இப்படி சுற்றுறோம் நீங்க காபத்துலா நீங்க சுத்துறீங்க ரெண்டு ஒன்னு தானேன்னு கூட உங்களுக்கு என்ன வரலாம் ஆனால் முக்கியமான வேறுபாடு என்னன்னா இது ஒரு வழிபாடுதான் இதுல அந்த காபத்துல்லா என்ற அந்த ஆலயத்தை நாங்கள் இறைவனுடைய இடத்துல வைக்கவே இல்லைன்றதுக்கு ஒரு முக்கியமான வேறுபாடு இருக்கு என்னன்னா நீங்க ஒரு தப்பா நீங்க கூட உங்க நம்பிக்கையை சுட்டி காட்டுறேன் நான் அப்பதான் நான் புரிய வைக்க அதனால் நீங்க ஒரு சிலையை ஒரு விநாயகரையோ ஒரு முருகனையோ ஒரு சிவனையோ வச்சு நீங்க சுற்றுறீங்கன்னு வைங்க இந்த சிவன் எனக்கு உதவி செய்வார் இந்த முருகன் எனக்கு உதவி செய்வார் இந்த கெடுதியை இந்த பாதிப்பை நீக்குவார் தான் நீங்கள் சுற்றுறீங்க அதுதான் உங்கள் நம்பிக்கையா அது நான் அதை அதெல்லாம் நான் குறை சொல்லலை ஆனால் நாங்கள் காபா என்ற அந்த பள்ளிவாசல் இருக்குல்ல இந்த காபா என்ற ஆலயத்தை முறை நாங்கள் சுற்றும் பொழுது இந்த காபா எனக்கு நன்மை செய்யும் என்று நான் சுற்றுறது கிடையாது இந்த காபா எனக்கு தீமை செய்யும் பாதிப்பை ஏற்படுத்தும் துன்பங்களை நீக்குன்ற நினைச்சல நான் சுற்றுறது கிடையாது இறைவன் என்னை முறை சுற்ற சொன்னான் அவ்வளோதான் நான் சுற்றிட்டேன் இது எனக்கு எந்த நன்மையும் செய்யாது எந்த கெடுதியும் செய்யாது ஒரு சாதாரண ஒரு கல் இது அந்த மற்றவர்கள் அதை கல்லுன்னு நினச்சி சுற்றுறது இல்லை சக்தி உள்ளதுன்னு நினைச்சுன்னா அது சுற்றுறாங்க எங்களுக்கு அது கல்லாக இருக்கிறது நீங்கள் சுற்றுங்க இறைவன் சொல்லியிருக்கிறான்றதுக்காக இது ஒரு வழிபாடாக சொல்லப்பட்டிருக்கு இது ஒரு அம்சம் நபிகள் நாயகம் அவங்க மரணத்துக்கு பிறகு அபுபக்கர் என்ற ஒரு ஆட்சியாளர் வரார் அவருக்கு பிறகு இன்னொரு ஆட்சியாளர் வந்தார் உமர் காந்தி அவர்கள் கூட மகாத்மா காந்தி அவர்கள் கூட இவரை பாராட்டி எழுதியிருக்கார் உமருடைய ஆட்சி வந்துச்சுன்னா ஒரு சிறப்பான ஆட்சியா இருக்கும் என்றெல்லாம் மகாத்மா காந்தி பாராட்டியிருக்க உமர் அவர்களுடைய ஆட்சியில அவர் வந்து இந்த காம்பத்துள்ளால் ஒரு கல் இருக்குங்க அதாவது கருப்பு கல் இது வந்து சொர்க்கத்தில இறக்கப்பட்ட கல் என்று முகமது நபி சொன்னாங்க சொர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்ட கல் அங்க ஹஜ்ஜுக்கு போறவங்க எல்லாரும் தொட்டு முத்தம் கொடுப்பாங்க ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய எல்லாரும் சொர்க்கத்துடைய கல் ஆச்சேன்னு சொல்லி தொட்டு முத்தம் கொடுப்பாங்க சரியா இப்போ போகக்கூடிய நபர்களும் அதை தொட்டு இப்படி முத்தம் கொடுத்து தான் வருவாங்க ஹஜ்ஜுக்கு யாரெல்லாம் போறாங்க கேட்டு பாருங்க இதையும் கேட்பாங்க சகோதரர்கள் மாற்று முஸ்லீம் அல்லாதவர்கள்லாம் நீங்களும் போய் வணங்கிட்டு தானே வர்றீங்கன்னு கேட்குறாங்க உமர் அவர்கள் தெளிவாக அதுக்கு பதில் கொடுக்குறார் அதாவது முத்தம் கொடுத்து விட்டு அந்த ஹஜருல் அஸ்வத் என்ற சொர்க்கத்துடைய கல்லை உமர் அவர்கள் முத்தம் கொடுத்து விட்டு முகமது நபியுடைய உற்ற தோழர் அவர் அவர் சொல்றாரு அதாவது கல்லே இது முகமது நபி அவர்கள் உன்னை தொட்டு முத்தம் கொடுத்தார்கள் என்பதற்காக நான் உன்னை முத்தம் கொடுக்கின்றேன் அவர்கள் முத்தம் கொடுத்திருக்காவிட்டால் நான் உனக்கு முத்தம் கொடுத்திருக்க மாட்டேன் நீ ஒரு சாதாரண கல் என்பதை நான் அறிவேன் என்று அவர் சொல்கிறார் அவர் நினைத்து கொண்டு ஒரு வழிபாடு செய்யறதுன்றது வேற அந்த கல்லுக்கு ஒரு மகத்துவம் இருக்கிறது சக்தி இருக்கிறது என்று நினைத்து செய்யறது வேற அந்த அடிப்படையில் இந்த காபாவை ஏழு முறை சுற்றுறதா இருக்கட்டும் அந்த கல் எறிகிறதா இருக்கட்டும் அது மாதிரி இந்த ஜம்ஜம் தண்ணிக்கு வர இந்த ஜம் ஜம் தண்ணி இருக்கு பாருங்க இந்த ஜம்ஜம் தண்ணி பொறுத்த வரைக்கும்ங்க அது ஒரு மகத்துவம் வாய்ந்தது நபிகள் நாயும் சொல்லியிருக்கிறாங்க அது ஒரு இறைவனுடைய அருள் பெற்றது என்று சொல்லியிருக்கிறாங்க அருள் பெற்றதுனா என்ன அர்த்தம்னு கேட்டால் அதாவதுங்க மனிதனுடைய கணக்குக்கு அது கட்டுப்படாமல் இருக்கும் அது அருள் பெற்றது மனிதனுடைய கணக்கு என்ன அதாவது உதாரணமாக ஆட்டு எண்ணிக்கையை சொல்லலாம் பன்றியனுடைய எண்ணிக்கையை சொல்லலாம் உலகத்தில் அதிகமாக அறுக்கப்படக்கூடிய பிராணி என்பது எது ஆடு தான் அதிகமாக அறுக்கிறாங்க பன்றின்றது ரொம்ப சொர்பமாக அறுக்கப்படக்கூடிய ஒரு பிராணி அப்போது ஆடு அதிகமாக இருக்கிறாங்க பன்றி குறைவாக இருக்கிறாங்க ஈன்று எடுக்குதில்ல குட்டி போடுதில்ல அதில் அதிகமாக போடக்கூடியது யார் எது எந்த பிராணி பன்றி தான் அதிகமாக போடும் பன்றி அதிகமாக கூட்டி போடும் ஆடு குறைவாக குட்டி போடும் அப்போ அறுக்கப்படக்கூடியதில் ஆடு அதிகம் குட்டி போடுவதிலேயும் கம்மி பன்றின்றது அறுக்கப்படக்கூடியதில் குறைவு குட்டி போடுறதுல அதிகம் ரெண்டுத்தில் எது அதிகமா இருக்கணும் உலகத்துலன்னு கேட்டால் பன்றி அதிகமா இருக்கணும் ஆடு குறைவா இருக்கணும் ஆனால் ஆடுதான் அதிகமா இருக்கிறது பன்றி குறைவா இருக்கு இதுதான் இல்லாத பரக்கத்து என்று சொல்லப்படும் நபிகள் நாயகம் சொன்னாங்க ஆட்டில் பரக்கத்து இருக்குன்னு சொன்னாங்க பரக்கத்துனா இறை அருள் பெற்றதுன்னு அர்த்தம் இறை வளம் இறை அருள் வளம் அதுல இருக்கும் அப்படின்னு அர்த்தங்க ஆடு பத்தி நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க இறை தூதர்கள் ஆடு மேய்த்திருக்கிறார்கள் நான் கூட ஆடு மேய்க்க மேய்த்திருக்கிறேன் நபிகள் நாயகம் அதை சிலாகித்து பாராட்டி சொல்லியிருக்கிறான் ஆட்டுக்கு இறை அருள் இருக்கிறதுன்ற அளவுக்கு நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க அந்த அருள் வளம் அதுல இருக்குன்ற அதே வாசகத்தை ஜம்சம் என்ற தண்ணீருக்கும் நபிகள் நாயகம் சொல்றாங்க அது ஒரு அருள் பெற்றதுன்றாங்க என்ன அடிப்படை நீங்க பார்த்தீங்கன்னா இதனுடைய வரலாறும் ஆப்ரஹாமுடைய வரலாறை தொட்டது இது எங்க இந்த கிணறு ஆரம்பமாகுதுன்னா கிணறு அங்க இல்ல ஆப்ரமும் அவனுடைய மனைவி ஹாஜர் அவங்கள என்ன குழந்தை இஸ்மாயில் இருந்தார்ல இஸ்மாயில் இருக்கும் பொழுது கை குழந்தையோட கொண்டு போய் பாலைவனத்தில் விட்டு இடத்துல காபா காபா சிதிலம் அடைஞ்சு உடஞ்சி ஒண்ணுமே அந்த இடத்துல அந்த ஆப்ரஹாம் என்ன அவருடைய மனைவி அழைத்து கொண்டு போய் கை குழந்தையோட இருக்கக்கூடிய மனைவி அழைத்து கொண்டு போய் குழந்தைய மனைவியை விட்டுட்டு வண்டப்பல தனியாக மகனும் தாய் மட்டும் அங்க இருக்கிறாங்க ஆப்ரஹாமுடைய என்ற அவங்க மனைவியும் உடைய கை குழந்தை இஸ்மாயில் என்ற குழந்தை அங்கே இருக்கிறாங்க அந்த இடத்துல குழந்த பால் வத்தி போச்சு தண்ணி இல்லாத சூழ்நிலையில் கதிரி அழுக ஆரம்பிக்குது இந்த அம்மா பக்கத்தில் மலை ரெண்டு மலை இருக்கு சஃபா என்ற ஒரு மலை இருக்கு மருவா என்ற மலை இருக்கு இங்கே ஓடி பார்க்குறாங்க அங்கே ஓடி பார்க்குறாங்க யாரனா இருக்கீங்களா யாரனா இருக்கீங்களா குழந்தை தண்ணீர் தாகத்தில் துடிக்குதுன்னு கத்துறாங்க அப்போது இறைவன் வந்து ஒரு வானவரை தேவ தூதரை ஒருத்தர் அனுப்புறாரு அவர் ஜிப்ரில் அங்கே வந்து ஒரு கிணறை ஏ ஏற்பாடு செஞ்சாரு அதான் ஜம்சம் என்று முகமது நபி சொன்னாங்க இந்த வரலாறாக சொன்னாங்க ஜம்சம் என்ற ஒரு கிணறு அப்போதுதான் இறைவனால் அற்புதமாக படுது அந்த அம்மா இதை தண்ணியை இப்படி சேகரித்து இப்படி நிக்க நில்லு நில்லு நீ இப்படி நிற்க வச்சாங்க நிற்க வைக்கிறதுக்கு பேர் தான் ஜம்சம் அவங்க இப்படி நிற்க வச்சாங்கல்ல அப்படியே ஆறா போயிருக்கா அது ஆறா போகாமல் இப்படி கையில் அவங்க ஒன்று சேர்த்ததுனால அது ஒரு சின்ன ஒரு அளவாக மாறிடுச்சு அதனால்தான் ஜம்சம் என்று பேர் வந்ததாக எல்லாம் பார்க்குறோம் இந்த ஜம்சம் என்று பேர் வந்து காரணம் என்னன்னா இதான் அதனுடைய வரலாறு கிணறு ஆனதுடைய இது சவுதி அரேபியா காபா இருக்குல்ல இந்த காபா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த கிணறு வந்து வந்து கொண்டிருக்கு இது எப்போ நடந்தது முகமது நபி காலத்திலேயானா இல்ல முகமது நபிக்கு முன்னாடி இயேசுநாதர் இருந்தாரு அந்த காலத்திலேயா அந்த காலத்திலேயே இல்ல இயேசுநாதருக்கு முன்னாடி மோசேன்னு இருந்தார் மோசே காலத்துலேயே அந்த காலத்திலேயே இல்லை மோசேக்கு முன்னாடி தாவித ராஜா இருந்தாரு தாவித ராஜா காலத்துலயா அப்பவும் இல்ல தாவித ராஜாக்கு முன்னோர் இருந்தாங்க அப்போ அப்போ இல்ல அதுக்கு முன்னாடி ஆப்ரஹாம் இருந்தார் முகமது நபிக்கு முன்னாடி இயேசு இயேசுக்கு முன்னாடி மோசே மோசேக்கு முன்னாடி தாவூது போன்ற பல இறை தூதர்களுக்கு முன்பாக வந்தவர் தான் யாரு ஆப்ரஹாம் இப்ராஹிம் நம்ம சொல்லுவோம் பல நூற்றாண்டு காலமாக ஒரு வற்றாத ஜீவநதியா இன்ற அளவுக்கு தொடருக்கு ஒரு கிணறு எவ்வளவு காலத்துக்கு இருக்க முடியும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துல அது காஞ்சி போயிடும் அது தண்ணி அதுவும் பாலைவன பூமியெல்லாம் சொல்லணுமா பாலைவன பூமியில் தண்ணியே கிடைக்காது தண்ணியே கிடைக்காத ஒரு பெரிய ஒரு வெட்ட வெளியில் அதாவது புற்புண்டுகள் கூட முளைக்கலை அங்கே இன்றளவு கூட விவசாயத்துக்கு இப்போ ஜப்பான் போன்ற சில நாடுகள் தான் புற்புண்டுகள் எப்படி முளைய வைக்கிறது போன்றதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டுருக்கிறான் அப்போ அந்த மாதிரி புற்புண்டுகள் முளைக்காத அந்த பெருசம் பழம் இருக்குல்ல அது போன்ற சில மரங்கள் தான் நீங்கள் அந்த இடத்துல பார்க்க முடியும் அந்த மாதிரி ஒரு பாலைவன பூமியில் வற்றாத ஒரு ஜீவநதி என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு ஒரு கிணறுல இருந்து தண்ணீர் வருது இது ஒரு அருள் வளம் வாய்ந்ததுனா என்ன அர்த்தம்னா அது காயாதது அது காயாது என்றைக்குமே தண்ணீர் அதுல வந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் அருள் வளம் என்ற வார்த்தையினுடைய பொருள் அத ஆட்டு ஆடு உதாரணமும் பன்றி உதாரணம் வச்சு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இந்த தண்ணிய வந்து சில முஸ்லீம்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா இது ஒரு வந்து ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தாங்கன்னு வைங்க ட்ரம் ட்ரம்மா கேன் கேனா கொண்டு வருவாங்க வந்து ஜம்ஜம் தண்ணி குடிங்க ஜம்ஜம் தண்ணி குடிங்கன்னு கொடுப்பாங்க அது பிற மத மக்கள் என்ன நினச்ச நினச்சிக்கிறாங்கன்னா நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்து அங்கேருந்து இந்த லட்டு வாங்கிட்டு வந்து திருப்பதி லட்டு சாப்பிடுங்க பயணி பஞ்சாங்க மிரதம் வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்கன்னு கொடுப்பாங்கல்ல அந்த மாதிரி ஒரு கொடுக்குறாங்க நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க அதுக்கு எந்த சிறப்பும் கிடையாது அதை வந்து நீங்கள் தண்ணியை வீட்டில் சேமித்து வச்சுருந்ததுனால உங்களுக்கு கோடி கோடியாக பணம் கொட்டும் அதெல்லாம் கிடையவே கிடையாது நீங்கள் அந்த தண்ணியை வைக்கலை நீங்கள் ஏழை ஆயிடுவீங்க அது ஒன்றுமே கிடையாது தண்ணின்றது இறைவனுடைய அருள் வாய்ந்தது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை அதை வச்சா நன்மை வரும் என்றோ பாதிப்பெல்லாம் குறையும் என்றோ எந்த நம்பிக்கையும் அதில் இல்லை முஸ்லீம்கள் சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா அந்த தண்ணியை கொண்டு வந்து நான் செத்துட்ட பிறகு அதில் தான் என்னை குளிப்பாட்டணும் என்ற மாதிரி தான் அந்த நம்பிக்கையில் சில பேர் கொண்டு வந்து சேமித்து வைக்கிறாங்க இதெல்லாம் முகமது நபி காட்டி கொடுத்த வழிமுறைலாம் கிடையாது இதை உங்கள் உடலில் குளிப்பாட்டுங்க தூய்மைப்படுத்துங்க வீட்டில் சேமித்து வச்சுக்குங்க என்றெல்லாம் முகமது நபியோ அல்லாவோ சொல்லலை முஸ்லீம்களை சிலர் அப்படி நினைத்து கொண்டு இருக்கிறாங்க தான் அதில் உள்ள விஷயம் இதான் அந்த இங்க அஜ நம்ப வழிபாட்டுல உள்ள விஷயம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்